Lemon Green Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நாம இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்திற்கு நடக்கும் போருக்கான முக்கிய காரணமாக இருக்கும் அல் அக்ஸா மசூதி இருக்கும் பகுதியை சுற்றி பார்த்தபடி அதன் வரலாற்று தகவல்களை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்ப இந்த வீடியோல அம்பு குறியிடப்பட்டு காட்டப்படும் கட்டிடம் தான் அல் அக்ஸா பள்ளிவாசல். அதன் அருகே தங்க முலாம் பூசப்பட்டு இருக்கும் கட்டிடத்தின் பெயர் பாறை குவிமாடம். ஆங்கிலத்தில் டூம் ஆஃப் the rock என்று சொல்லப்படுகிறது. இப்ப நாம ஜெருசலேம் நகரத்தில் அல் அக்ஸா பள்ளிவாசல் இருக்கும் பகுதியில இருக்கிறோம். இந்த அல் அக்ஸா பள்ளிவாசல் வளாகத்தை சுற்றி கட்டப்பட்டிருக்கும் காம்பவுண்ட் வால் யூதர்களின் புனித இடமாக இருக்கும் இந்த வாலை சுற்றி பார்த்தபடிதான் நாம வரலாற்று தகவல்களை பார்க்க போறோம். ஜெருசலேம் நகரம். இந்த ஜெருசலேம் நகரம் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்கள் இந்த மூன்று பிரிவினர்களுக்கும் இந்த ஜெருசலேம் நகரம் ஒரு புனித இடமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த ஜெருசலேம் நகரமானது 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அர்மேனியர்கள் வாழும் பகுதி, கிறிஸ்தவர்கள் வாழும் பகுதி, இஸ்லாமியர்கள் வாழும் பகுதி, யூதர்கள் வாழும் பகுதி. இந்த யூதர்கள் வாழும் பகுதி மற்றும் இஸ்லாமியர்கள் வாழும் பகுதியை ஒட்டி இருக்கும் கோவில் மலையை 5வது பகுதி என்று கூறப்படுகிறது. இந்த கோவில் மலையில்தான் அல் அக்ஸா பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. இந்த ஜெருசலேமில் இஸ்லாமியர்கள் வாழும் பகுதிதான் பெரிய பகுதியாக காணப்படுகிறது. இங்கு தோராயமாக 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்வதாக கூறப்படுகிறது. இப்ப நாம யூதர்கள் வாழும் பகுதியில இருக்கிறோம். இந்த யூதர்கள் வாழும் பகுதியில தான் அல் அக்ஸா பள்ளிவாசலின் காம்பவுண்ட் வால் அமைஞ்சிருக்குது. இந்த காம்பவுண்ட் வாலை ஒட்டி ஒரு யூத வழிபாட்டு தலமும் அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த அல் அக்ஸா மசூதி காம்பவுண்ட் வாலை யூதர்கள் western wall அல்லது வெயிலிங் வால் என்று அழைக்கின்றனர். தமிழில் மேற்கு சுவர் அல்லது அழுகையின் சுவர் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்லாமியர்கள் இந்த சுவற்றை அல்புராக் வால் என்று அழைக்கின்றனர். யூதர்கள் கோவில் மலைக்கு அடுத்தபடியாக இந்த வெஸ்டர்ன் வாலை தான் புனித இடமாக கருதுகின்றனர். ஏன் யூதர்கள் இந்த பகுதியை புனித இடமாக கருதுகின்றனர், இஸ்லாமியர்களும் ஏன் இந்த இடத்தை புனித இடமாக கருதுகின்றனர் என்பதை இப்ப நாம பார்க்கலாம். இப்ப வீடியோல அம்பு குறியிடப்பட்டு காட்டப்படும் இந்த சுவர் தான் western wall என்று அழைக்கப்படுகிறது. இந்த சுவற்றுக்கு அந்த பக்கமாக இருப்பதுதான் அல் அக்ஸா பள்ளிவாசல் மற்றும் டூம் ஆஃப் the rock. இந்த பகுதியை யூதர்கள் புனித இடமாக கருதுவதற்கான காரணம், இந்த western wall என்று சொல்லப்படும் மேற்கு சுவருக்கு அந்த பக்கமாக இன்று அல் அக்ஸா பள்ளிவாசல் இருக்கும் பகுதியில இன்றிலிருந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கிமு 10ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியில் ஒரு யூத கோவில் இருந்ததாக கூறப்படுகிறது. அது என்ன யூத கோவில் என்று பார்த்தோம் என்றால், எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று வந்த யூதாய மக்களுக்கு மோசே வழியாக 10 கட்டளையை யெகோவா என்னும் கடவுள் கொடுக்கிறார். அந்த 10 கட்டளையை கடவுளால் வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு கொண்டு வருவதற்காக ஒரு பேழையை செய்கின்றனர். அந்த பேழையை உடன்படிக்கை பேழை என்று அழைக்கின்றனர். அதை ஆங்கிலத்தில் ஆர்க் ஆஃப் the covenant என்று கூறப்படுகிறது. அந்த உடன்படிக்கை பேழையை வைத்து வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம்தான் அந்த யூத கோவில். அந்த யூத கோவிலானது அந்த நேரத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த சாலமோன் என்னும் மன்னரால் கட்டப்பட்டது. அதன் காரணத்தினால இந்த கோவிலை சாலமோன் கோவில் என்று இன்று வரை அழைக்கின்றனர். சாலமோன் மன்னரால் கட்டப்பட்ட அந்த கோவிலானது முதலாம் சாலமோன் கோயில் என்று யூதர்களால் இன்று வரை அழைக்கப்படுகிறது. அந்த முதலாம் சாலமோன் கோயிலானது இந்த பகுதியில் தான் இருந்தது என்று இன்று வரை யூதர்கள் நம்புகின்றனர். இந்த முதலாம் சாலமோன் கோயிலானது கிமு 586ஆம் ஆண்டு இரண்டாம் நெபுகத்நேசர் என்னும் பாபிலோனியா மன்னரால் இடித்து தரைமட்டம் ஆக்கப்படுகிறது.
அத்துடன் இந்த பகுதியில் இருந்த யூத மக்கள் அனைவரையும் அடிமைகளாக நாடு கடத்தவும் படுகின்றனர். இந்த நாடு கடத்தப்பட்ட யூத மக்கள் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பகுதிக்கு விடுதலை பெற்று பாபிலோனியாவில் இருந்து வந்த யூத மக்கள் முதலாம் சாலமோன் ஆலயம் இருந்த அதே இடத்தில் இன்னொரு ஆலயத்தை பல தடைகளை தாண்டி கிமு 518 வாக்கில் கட்டி எழுப்புகின்றனர். இதன் பிறகு கிமு 19ஆம் ஆண்டில் இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த எரோட் the great என்று சொல்லப்படும் ஏரோது மன்னன் இந்த கோவிலை புதுப்பித்து மிக பிரம்மாண்டமான முறையில் கட்டி எழுப்புகிறார். இந்த கோவிலை இரண்டாம் சாலமோன் கோவில் என்றும் ஏரோது மன்னனின் கோவில் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றனர். இந்த இரண்டாம் சாலமோன் ஆலயத்தில் இயேசு கிறிஸ்து அவர்களும் மக்களுக்கு பல முறை போதனைகளை செய்ததாக பைபிளில் கூறப்பட்டிருக்கு. மேலும் இந்த பகுதியில் கிபி 70ஆம் ஆண்டில் ஏற்பட்ட யூத கலவரத்தை அடக்குவதற்காக அன்றைய ரோமன் எம்பரராக இருந்த நீரோ அவர்கள் தளபதி டைட்டஸ் அவர்களை அனுப்புகிறார். தளபதி டைட்டஸ் அவர்கள் எருசலேம் நகரை முற்றிலும் இடித்து தரைமட்டம் ஆக்குகிறார். இந்த படையெடுப்புடன் இரண்டாம் ஆலயம் முற்றிலும் இடித்து தரைமட்டம் ஆக்கப்படுகிறது. இதன் பிறகு இந்த ஆலயம் இருந்த பகுதியில் ரோமானியர்கள் ஜூபிட்டருக்கு ஒரு ஆலயம் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதுவரைக்கும் நாம 2 முறை கட்டப்பட்ட இந்த சாலமோன் ஆலயம் எப்படி இடிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். இப்ப இந்த வீடியோல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடமானது western wall ஐ ஒட்டி அமைந்திருக்கும் யூத வழிபாட்டு தலம். இங்கு யூதர்கள் எப்படி வழிபாடு செய்கின்றனர் என்பதை நம்மளால பார்க்க முடியும். இங்கு யூதர்கள் அவர்களின் வேத நூலை படித்தபடி மூன்றாம் சாலமோன் ஆலயத்தின் வரைபடத்தை தொங்கவிட்டு அதன் முன்னே வழிபாடு செய்கின்றனர். இதை பார்க்கும் போதே யூதர்கள் மூன்றாம் சாலமோன் கோயில் கட்ட வேண்டும் என்பதை உறுதி பூண்டு இருக்கின்றனர் என்பதை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இந்த மூன்றாம் சாலமோன் கோயில் கட்ட வேண்டும் என்றால் ஏற்கனவே சாலமோன் கோயில் இருந்த இடத்தில்தான் கட்ட வேண்டும். அந்த சாலமோன் கோயில் இருந்த இடத்தில்தான் தற்பொழுது அல் அக்ஸா பள்ளிவாசல் இருப்பதாக யூதர்கள் கூறுகின்றனர். இந்த மூன்றாம் சாலமோன் ஆலயம் கட்ட வேண்டும் என்ற நிலைப்பாடுதான் இஸ்ரேல் யூதர்களுக்கும் பாலஸ்தீன இஸ்லாமியர்களுக்கான முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. இப்ப நாம அல் அக்ஸா பள்ளிவாசலை பத்தி பார்க்கலாம். இஸ்லாமியர்களுக்கு மெக்கா மதினாவுக்கு அடுத்தபடியாக புனித இடமாக அல் அக்ஸா பள்ளிவாசல் பார்க்கப்படுகிறது. இந்த அல் அக்ஸா பள்ளிவாசல் இருக்கும் இடத்திலிருந்து தான் முகமது நபிகள் அவர்கள் விண்ணகம் சென்று வந்ததாக இஸ்லாமியர்கள் நம்புகின்றனர். கிபி 637ஆம் ஆண்டு சிரியாவின் தலைநகரமான டமாஸ்கஸை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த உமையா கலிப்பா அவர்கள் எருசலேம் நகரை கைப்பற்றுகிறார். இவர் எருசலேம் நகரை கைப்பற்றிய பின்பு முகமது நபிகள் விண்ணகம் சென்ற இடத்தில் டூம் ஆஃப் the rock என்ற இஸ்லாமிய கோவிலை கிபி 691ஆம் ஆண்டு கட்டி எழுப்புகிறார். இந்த டூம் ஆஃப் the rock இஸ்லாமிய கோவில் அருகேயே கிபி 710ஆம் ஆண்டு இஸ்லாமியர்கள் தொழுவதற்காக அல் அக்ஸா என்ற பள்ளி வாசலை மிகப்பெரிய அளவில் கட்டி எழுப்புகிறார். இந்த அல் அக்ஸா பள்ளிவாசல் மற்றும் டூம் ஆஃப் the rock பல காலகட்டங்களில் இங்கு ஆட்சி செய்த இஸ்லாமிய மன்னர்களால் மேம்படுத்தப்பட்டது. குறிப்பாக கிபி 1983ஆம் ஆண்டு ஜோர்டன் மன்னர் கிட்டத்தட்ட 80 கிலோவுக்கு மேற்பட்ட தங்கத்தை வழங்கி டூம் ஆஃப் the ராக்கின் பாறை குவிமாடத்தை தங்கத்தால் போர்த்தி ஜொலிக்க செய்தார். இதன் காரணமாகத்தான் இன்று ஜெருசலேமில் டூம் ஆஃப் the rock தங்கத்தினால் ஒளிர்கிறது. மேலும் இந்த அல் அக்ஸா பள்ளிவாசல் இருக்கும் பகுதியானது இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இந்த அல் அக்ஸா பள்ளிவாசலின் நிர்வாகம் ஜோர்டன் மற்றும் பாலஸ்தீன இஸ்லாமியர்களின் பொறுப்பிலே உள்ளது. மேலும் இந்த அல் அக்ஸா பள்ளிவாசலின் காம்பவுண்ட் சுவரானது பாதி பகுதி இஸ்லாமியர் பகுதியிலும் மீதி பகுதி யூதர்கள் பகுதியிலும் இருக்கிறது.
இந்த பகுதியை இஸ்லாமியர்களும் யூதர்களும் தங்கள் புனித இடமாகவே கருதுகின்றனர். யூதர்கள் எப்படியாவது தங்களுடைய மூன்றாவது சாலமோன் ஆலயம் கட்டிவிட வேண்டும் என்று உறுதி பூண்டிருக்கும் காரணத்தினால இஸ்ரேலிய யூதர்களுக்கும் பாலஸ்தீன இஸ்லாமியர்களுக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த பிரச்சனை தான் தற்பொழுது மிகப்பெரிய போராக மாறியிருக்கிறது. மேலும் இந்த அல் அக்ஸா பள்ளிவாசல் இருக்கும் இடத்தில்தான் சாலமோன் ஆலயம் இதற்கு முன் இருந்ததாக எந்த ஒரு அகழ்வாராய்ச்சியிலும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. இதுவரைக்கும் நாம இந்த வீடியோல இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்திற்கான முக்கிய பிரச்சனையை வரலாற்று தகவல்களோட பார்த்தோம். மேலும் இது போன்ற பல வீடியோக்கள் நமது சேனலில் அடுத்தடுத்து பதிவேற்றம் செய்யப்படும். அது வரைக்கும் நம்மளுடைய சேனலோட வீடியோக்களை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.